அடிய முடியா என்ன பட்டவாளே காத்துக்கு என்ன விட்டவாளே எனக்கு மூக்கு வாழ எனக்கு மூணு தோழே எனக்கு மூத்தவாரே ஐயம்மா சின்னப்பாவி எனக்கு நாக்கு வாழ எனக்கு நாள தோழி எனக்கு நாத்தனாரே ஐயம்மா சின்னப்பாவி எம்மா கப்போ எடுக்க மாட்டேன்.
இந்த கம்முனாட்டி பையனான வாழ மாட்டேன். நான் தோளா எடுக்க மாட்டேன். இந்த சோமாரி பையனான வாழ மாட்டேன். ஐயோ எப்பா
ஏப்பா மதாலக்காரே, இந்த கூட்டத்துல எங்க மக உரலு மாதிரியே கேக்குதே.
ஓ ஆ ஆமா ஆமா, உன் மகன் வரலே தான்.
சரி,
உன் உலகே போட்டு நல்லா நொங்கு நொங்குன்னு குத்து.
ஏய் குரலுப்பா, குரலு.
ஓ மக குரலு. ஆ ஆ ஆ
என் மக காவேரி குரலு மாதிரியே இருக்குதே.
ஆ மக காவேரி தான் வந்துக்கிறா.
மகளே மகளே
எப்பா எப்பா எந்த ஆட்டம் ஆடுற வச்சுக்க வச்சுக்க.
மகளே மகளே, ஏய் ஒரு அப்பனை பாசமா கட்டி பிடிச்சா இந்த பாட்டா பாடுவாங்க.
இல்ல எங்க ஆமுடைய கட்டுப்பிடிச்சு வரையிச்சியப்பா.
உன் அப்பம்மா நானு.
எப்பா நீ தானா?
ஆமாம்மா, இப்பதாம்மா வந்தேன்.
எப்பா எப்பா ஐயோ எப்பா
மகளே, ஏம்மா எதுக்குமா இப்ப குலுங்கி குலுங்கி சிரிக்கிற? இப்ப எதுக்கு இப்படி சிரிக்கிற? டேய், எதுக்குமா இப்படி குலுங்கி குலுங்கி சிரிக்கிற?
எப்பா
மகளே, என்ன ஆச்சு?
நான் உனக்கிட்ட என்னவோ சொல்ல போறேன் எப்பா.
ஏமா உன்னை கட்டி கொடுக்கும்போது ஒரு மகாராணி மாதிரி எவ்வளோ அழகா, எவ்வளோ வசதியா, ஒரு பட்டு துணியோட எவ்வளோ அழகா இருந்த. இப்ப என்ன இது, ஒரு அழுக்கு சேலை, தலையெல்லாம் விரிச்சு போட்டுன்னு என்ன ஆச்சு உனக்கு சொல்லு?
எப்பா என்ன எங்க எங்கெல்லாம் கேட்டாங்க எப்பா,
ஆமாம்மா, உன்னை எங்க எங்க பெரிய பெரிய இடத்துலலாம் கேட்டாங்கம்மா.
அங்கெல்லாம் கொடுத்துருந்த நான் நல்லா வாழ்ந்துட எப்பா.
ஏன் என் மருகனுக்கு என்னம்மா குறை?
எப்பா அந்த போட மட்டும் பையனுக்கு நல்ல கண்ணனை குத்துட்டியப்பா.
ஏமா கண்ணுதான் கொஞ்சம் நல்லா, மத்தபடியெல்லாம் நல்ல பையன் தானே.
எப்பா என் கண்ணாலாக பார்த்து பார்த்து எதை கடைஞ்சி இருக்கு கேட்டவங்க.
அவர் அரசியல்வாதிமா, அரசியல்வாதி குடும்பத்துல வாக்கப்பட்டா ரொம்ப அலைச்சல் உனக்கு, அதனால கொடுக்க மாட்டேன்.
அங்க கொடுத்துருந்த எப்பா நான் எங்க இருந்துருவேன் எப்பா?
வேணாமா, அரசியல்வாதி குடும்பமே நம்மளுக்கு வேணாம்.
எப்பா என் முக்காலாக பார்த்து பார்த்து அந்த முகாட்டாளிக்கு கேட்டவங்க.
அதுதாம அரசியல் குடும்பமே வேணாம் அவருக்கும் கொடுக்கல.
எப்பா அவங்களுக்கு தான் வேணான்ட்டு.
ஆமா,
எப்பா எவ்வளோ அழக பார்த்து பார்த்தது பாகிராஜுக்கு கேட்டாங்க.
இந்த சினிமாவில நடிக்கிறவங்களுக்கு எல்லாம் கொடுத்தா ரொம்ப தவறான வேலையெல்லாம் செய்வாங்க.
ஏப்பா பாகிராஜுக்கு மட்டும் பிள்ளைய கொடுத்துருந்தேனா டெய்லியும் உங்க பிள்ளைய பீல பாத்துக்கலாம்.
எப்பா அவனுக்கு கொடுத்துருந்தேன்.
ஓகே, வேணாத்தனா டிவிலையா?
டிவில டிவில. ஆமா, ஹீரோயினா வந்துருவாள்ல.
வேணாப்பா, அதுல வேணாவே வேணாம்.
எப்பா என் வாயாழக பார்த்து பார்த்தது வாச்சி பாக்கி கேட்டாங்க.
ஆமாமா, அவருக்கும் வேணாம்னு சொல்லிட்டு தரலையே.
எப்பா என்னுடைய அழக பார்த்து பார்த்தது நரேந்திர மோடிக்கு கேட்டாங்க.
அவரும் ஒரு பெரிய அரசியல்வாதிமா, அவருக்கு.
எப்பா அவங்களுக்கெல்லாம் கொடுத்திருந்தேன் நான் எப்படி வாழ்ந்துருக்குவேன்?
ஆமாமா.
எப்பா டக்கரம் பாருப்பா, ஜட்டி போடாத பாரு, எப்ப எப்படி பாருப்பா.
அந்த கவுரு எடுத்து கொடுப்பா. ஏமா?
ரெண்டாவது அக்கறான் பாரு.
எப்பா அவதான் எங்க ரெண்டாவது ஆளு.
அவரா
எப்பா குத்தி குத்தி நல்ல ஒண்ணு கொடுக்கூடாதா?
மகளே? ஆமாம்மா,
நல்ல கண்ணனை குத்துட்டு கேட்காத கேள்வி கேட்கறான், பேசாத பேச்சு பாத்துறான், வாடி என்றான் ஓடி என்றான். எப்பா
வாடி போடின்னா ஒரு வீட்டுல ஒரு புருஷன் தான் பொண்டாட்டி வாடி போடின்னு கேக்குறது சகஜம் தானே.
ஏப்பா அது மட்டும் சொல்றான், ஓடி உங்க ஒப்பனை ஓடின்னு கேட்கறான்.
வேற என்ன சொல்றான்?
எப்பா
அப்படியே கேக்குறான், அப்படியே கேட்டான். டேய் நொல்லக்கண்ணா வாடா டேய், அதாவது என் மகளை அப்படியே அந்த கொடுமைப்படுத்துறிய, வாடா டேய் நொல்லக்கண்ணா வாடா, உன் பொண்டாட்டிய போட்டு நான் போவேன், வாடா டேய், வாடா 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 டேய் வாடா.
வாயப்பா இந்த நல்ல கண்ண முடியாட்டு நான் தான் வா.
ஏய்யா ஏமா ஏதோ ஒரு கோபத்துல கேட்டமா, எழுமா என்னமா நீ உடனே படுக்க ரெடியா இருக்கிற?
இல்லையப்பா நல்ல இல்லை நல்ல கண்ணு முண்டாட்டி போட்டு நன்றி, அதனால தான் நல்ல கண்ணு உனக்கு என்ன வேணும்?
நல்ல கண்ணை எனக்கு மருகமா,
அப்போ தான் நான் தான் வாண்டுறேன்.
நீ என் மகமா.
ஏப்பா நானும் 4 வார்த்தை கேட்குறேன் பாரு.
நல்லா கேளு, நான் அப்படி போயிட்டு வந்துடுறேன், நான் அந்த பக்கமா போயிட்டு வந்துடுறேம்மா.
ஆ எங்கே போறியப்பா? இந்த பக்கமெல்லாம் போகக்கூடாது, இந்த பக்கம் தான் போகணும்.
ஏ சரி, நான் போயிட்டு வந்துட்டேன்.
எப்பா நீ இரு, நான் கேட்குறேன் பாரு.
சரி கேளுமா கேளுமா.
ஏன் நொல்கண்ணா வாடா வாடே நொல்லக்கண்ணா நொல்லக்கண்ணா உங்க மாமனார் வாயில என் சாமியை களி ஊட்ட வாடே முடியாதா?
ஏய்
முடியாதா?
இல்லம்மா.
முடியாமா முடியாமா எப்பா முடியாமா.
என்னப்பா பண்றது அப்பனம் பிள்ளையா?
ஏய் பைத்தியக்காரி, ஏய்
இல்ல அப்ப முடிக்கிறது யாருக்கும் தெரியக்கூடாது இல்லையா?
பைத்தியக்காரி, சனத்தை மூடுமா, சனத்தை மூடுமா. தேவடியா தேவடியா தேவடியா, ஏ மேல போடுமா
எப்பா என் ஆம்பளை கேட்குற மாதிரி கேட்குற?
பைத்தியக்காரி, மேல போடுமா.
டேய் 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 டேய்
ஏய் நல்லா உருட்டி பெரட்டி கட்டுமா, உருட்டி பெரட்டி கட்டு.
இங்க பாருமா. டேய் கரண்ட் புடிச்சே உன் சூத்துல புகை வந்துடா பாரு.
அப்படியே ஒரு குச்சி ஒண்ணு சொருவி இந்த சோளக்காட்டுல எதுவுமே வச்சுன்னு வச்சுக்க, சோளக்காட்டு பொம்மையாட்டமே இருக்குவ.
எப்பா எவ்வளோ சொரியப்பா?
ஆ பைத்தியக்காரி விடுமா. சை, ஒரு புடவை கட்ட தெரியல, ஒன்னும் தெரியல, நல்லா வச்சுன்னு வாமா. என்னமா ஒரு புடவை கட்ட தெரியல ஒன்னா எப்படி ஜீரா பாத்து.
எப்பா
ஆ
ஏப்பா
ஏய்
ஏப்பா
ஏப்பா
எத்தனை மாலை எப்பா பாடுறா
ஏண்டா?
ஏப்பா
ஏடா டேய், இல்ல
ஆ
மூணு கம்பெனி போடுறாங்களா?
இன்னைக்கு தூக்குறீங்களா இல்ல நாளைக்கு தூக்குறீங்களா நல்லா நாளைக்கு தூக்குறீங்களா?
நாளைக்கு தூக்குறீங்களா?
என்னடா தூக்குறாங்க?
ஆ இந்த
என்ன தூக்குறாங்க?
இந்த பாடிக்குதா?
போஸ்ட்மார்ட்டம் பண்ணி
பாடியா?
ஆமா, இந்த பாரு,
எங்கடா இருக்குது பாடி? சரி நீங்க ஏடா இதே வந்து நீங்க ஏடா கேக்குறீங்க? யாரா நீங்க?
நாங்க நாடகக்காரு, காலேஜுக்கு அப்படியே நாடகம் பேசிட்டு போலான்னு.
நாடக்காரு. ஓஹோ, என் இது பார்த்தா என் மகடா இவா?
மகளா அதான் பாடி போஸ்ட் மேடம் கட்டிக்குது.
ஆ என் மகளை
ஏய் அவனா கூட நான் கம்மியா ஆடுவேன்டா,
மகளை பார்த்த பாடி. ஆ
ஏய் அவனோட நான் கம்மியா ஆடுவேன்டா பையா.
அவனா கூட கம்மி ரேட்டுக்காரன்.
கம்மியாருங்களா?
ஆமா
ஆட்டக்காரங்களே தாயிலிங்க ஒற்று போய் அப்புறம் போட.
கொஞ்ச ஆடுறத கத்துறங்க.
மகளே, ஏமா என்ன?
எப்பா இல்ல ஜிஹெச்ல வேலை செய்யப்பா?
ஏதோ கொஞ்ச நாள் ஏதோ வேலை இருந்த அந்த பொண அறையில கொஞ்ச நாள் வேலை செஞ்சம்மா.
இல்லை போஸ்ட்மார்ட்டம் கட்டுற மாதிரி கட்டிக்கிறியா, அதனால தான் கேட்டேன்.
ஆ பழக்க தோசத்துல கட்டி விட்டோம்மா.
சரி சரி.
மகளே, ஆ மகளே மகளே மகளே,
எப்பா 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 எனக்கு மூத்திரவதி எப்பா.
ஏய் நிறுத்துங்கப்பா.
ஏய், எங்க மக வருதுன்னு சொன்னோன்னே எதுக்குடா எடுத்துன்னு வர?
ஆ ஆ
எங்க மூத்திரம்னா எனக்கு பிரியம்பா.
என்னது?
ஆ ஆ
டேய் அது இல்லைப்பா, இந்த பண்ண மாதல் கல்லு குடு கட்டுவாங்கல்ல, இந்த கட்டியிருக்கு கொஞ்சம் ஊத்தணும், நான் போயிடுவேன்.
ஆ எங்க என்னது
முட்டி கட்டியிருக்குல்ல.
ஆடுற தாயில முடி மாதிரி கட்டிக்க.
ஆமா பின்ன.
ஏப்பா இது பண்ண ஒரு முட்டி காட்டி இது கல்லு ஊத்துனேப்பா.
ஆ ஏய், ஆடுறேன். என் மகளை பார்த்து அப்படியே இருக்குது. என்னம்மா அது என்னன்னு அவனுக்கு தெளிவா சொல்லு பார்க்கலாம்.
ஆ
டேய் போடா.
ஆ கொஞ்சம் ஊத்த நான் போறேன்.
டேய் நான் மாசம் வைக்கிறேன் போடா.
என்ன ஆடி மாசமா ஆவணி மாசமாமா?
ஏப்பா டேய் அர்ஜுனடா,
ஆ சொல்லுமா அவனுக்கு.
ஆ யாரு கொப்பந்தா தானே?
நான் புல்தா சக்கரன் போடா. ஏப்பா டேய் அது இல்லை போட குறம்போக்கு,
ஏன் எனக்கு கொஞ்சம் ஊத்துனா தான் நான் போவேன்.
நான் உங்களுக்கு அதுக்கிறேன் போடா.
சொல்லிருந்தா அந்த பக்கம் தொட்டி அப்படியே முழிக்க முழி பத்துன்னு வந்திருப்பேன்.
ஏய், தெளிவா சொல்லுமா அவனுக்கு.
நீ அது இல்லடா, நானு கஞ்சன் அடிக்கிறேன் போடா.
ஆ நேற்று தானே கஞ்சி கோயிலுக்கு போயிட்டு வந்தோம்.
எதுக்கு தெளிவா சொல்லுமா அவனுக்கு.
ஏப்பா என்ன புருஷன் அடிக்கிறேன் போடா.
எந்த ஏரியாவுக்குமா பிரசிடென்ட்டு?
ஏப்பா
நீ தெளிவா சொன்னா அவன் கேட்பானா?
டேய் அது இல்லடா, நான் குண்டா அடிக்கிறேன் போடா.
ஆ நீ இருக்கிற ரொம்ப குண்டா தான் இருக்கா.
ஏப்பா டேய் அது இல்லடா, நான்
சொல்லுமா.
ஆ நீ இருக்கிறது ரொம்ப கருப்பு தான்.
கர்ப்பம் வைக்கிறேன் போடா.
ஏய் ஆடுறாங்க போடா, ஊத்த முடியாதுடா, ஊத்த முடியாதுடா, போடா, முடியாதுடா, முடியாதுடா.
ஆ எனக்கு கொஞ்சம் ஊத்துமா நான் போறேன்.
உனக்கு ஊத்தணும் தம்பி, நேரா அரூர் ஜிஹெச்சுக்கு வந்துரு சரியா?
ஆ ஊத்தணும். ஆ வந்துடுறேன். ஆ ஆ ஆ ஆ சரி.
காலையில் குழந்தை வந்த உடனே இதெல்லாம் எடுத்துன்னு வராது, பத்தாது, ஒரு குடம் எடுத்துன்னு வந்துரு, ஃபுல்லாக வரும். ஊற்றி ஒரு மாச கணக்கில் குடி, உடம்பு ஃபுல்லாக ஏறிடும் போ.
அப்ப இப்போ ஊத்த மாட்டேன், ஊத்த மாட்டேன்.
ம் ஏன்டா இது என் கையில் ஊத்துற வேலையாடா?
வர்றா டேய், இப்போ என்ன பண்றேன்னு மட்டும்.
டேய் ஏம்மா இங்க சொம்பு வச்சுட்டு போய்க்கிறானே, என்ன
எனக்கு வரலையாப்பா இப்போ.
என்ன பண்ண போறான்? ஏய் எதுக்குடா கல்லு?
டேய் கடைசி வரைக்கும் நீ ஊத்த மாட்டேங்க, முடியாத.
ஏய் ஊத்த முடியாதுடா, முடியாதுடா, முடியாதுடா.
நீ பாடுறா டேய், நானா உடைச்சேன் அதை குடிக்கிறேன்னா கேள்ற.
ஆ.
டேய் நீ பாடுறான்.
ஐயோ.